பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஆண்டவராகிய இயேசுக்கிட்ட நாம் ஜெபம் பண்ணும்போது நிறைய விண்ணப்பங்களை கேட்குறோம். இயேசுவே எனக்கு வீடு வேணும், இயேசுவே எனக்கு கார் வேணும், எனக்கு ஊழியத்தில் ஒரு வளர்ச்சி வேணும், அல்லது எனக்கு சொத்து வேணும், என் குடும்பத்தில் சமாதானம் வேணும், அல்லது யாரோ ஒரு நபருக்கான ரட்சிப்பு வேணும். இப்படி ஏகப்பட்ட காரியங்களை விண்ணப்பங்களாக நாம் உரிமையோட நம்முடைய இயேசு கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் ஆண்டவரே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு எப்போதுமே நம்ம கேட்கறதில்ல. கட கட கடன்னு நம்முடைய ஜெப குறிப்புகளெல்லாம் சொல்லிட்டு ஆமேன்னு சொல்லிட்டு ஜெபத்தை முடிச்சுட்டு எழும்பி எழும்பி வந்துடுறோம். ஆனால் தேவன் நம்மிடம் சில காரியங்களை எதிர்பார்க்கிறாரு. அவர் நம்மக்கிட்ட மெயினாக எதிர்பார்க்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய எல்லாருக்குமே ரொம்ப மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு வசனம் உபாகமம் 10வது அதிகாரம் அதனுடைய 12 மற்றும் 13வது வசனம் இப்படி சொல்லுது. இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேறே எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் அப்படின்னு. அந்த வசனத்தோட கடைசி பாயிண்டை பார்த்தீங்கன்னா, வேறே எதை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக ஆண்டவர் நம்மக்கிட்ட விரும்புகிற ஒரு காரியம் இதுதான். நம்முடைய முழு ஆத்துமாவோடும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறது, அவருடைய வழியிலெல்லாம் நடக்கிறது, அவருக்கு பயப்படுறது. இன்னைக்கு நம்மக்கிட்ட இல்லாத ஒரு காரியம் இதுதான். ஏதோ உலகத்தில் வாழ்கிறோம், உலகத்தின் மற்ற காரியங்களுக்காக ஆண்டவர்கிட்ட போய் ஜெபிக்கிறோம், விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். ஒரு நேரம் கூட கர்த்தாவே நான் என்ன செய்யணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க, என்னிடத்தில் ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறாரு, நான் எதை செய்யணும்னு இயேசு விரும்புகிறாரு அப்படின்னு நிறைய பேர் கேட்க தவறிடும். ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிற முக்கியமான காரியம் முழு இருதயத்தோட தேடு அப்படின்னு தான். அதனால தான் தாவீதை ஆண்டவர் அதிகமாக நேசிச்சாரு. எல்லா பிரச்சனையிலும் தாவீது சொல்வார்ல, எக்காலத்திலும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன். எந்த காலத்திலையும், அது உயர்வான காலமானாலும் சரி தாழ்வான காலமானாலும் சரி, எல்லா நேரத்திலையும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பேன் அப்படின்னு சங்கீதக்காரன் பாடுறாரு. அதனால்தான் சங்கீதக்காரரை தாவீதை கர்த்தர் தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் தெரிந்து கொள்வதற்கு காரணம், கர்த்தர் அவருடைய வழியில நடக்க விரும்புறாரு. அவருக்கு பயந்தா தான் நாம் அவருடைய வழியில நடப்போம். இப்போ ஒரு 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 நபரை குறித்து நமக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னா அவங்க சொல்றதை நம்ம செய்யவே மாட்டோம்.
ஒரு ஆள்கிட்ட நமக்கு பயம், அவங்கள மேலே ஒரு மதிப்பு, அவங்க மேலே ஒரு அன்பு இருந்தால் மட்டும் அவங்க செய்ய சொல்கிறது எதுவாக இருந்தாலுமே நமக்கு செய்வதுக்கு தோணும். அதுபோல தான் நமக்கு ஆண்டவர் மேலே பயமும் அன்பும் அவர் மேலே ஒரு பற்றுதலும் இருந்தால் மட்டும்தான் அவர் செய்ய சொல்கிறத நம்மளால் செய்ய முடியும். அவர் நமக்கு தந்திருக்கிற கற்பனைகள், கட்டளைகள் இதெல்லாத்துக்கும் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம கிட்ட விரும்புகிறாரு. அவர் நம்ம கிட்ட விரும்புறத நாம் செய்யும்போது நாம் விரும்புறத கண்டிப்பாக அவர் செய்வார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய ஒரு வறண்ட ஒரு அனுபவங்கள், ஒரு குறைவான சூழ்நிலைகளெல்லாம் இருக்கிறது உண்மைதான். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடும்போது கண்டிப்பாக எல்லாமே மாறி போகும். வசனத்தில் பல நியாயாதிபதிகளை குறிச்செல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நிறைய தேவ மனுஷர்கள் கர்த்தர் அவரோடு இருந்தார், கர்த்தர் தாவீதோடு இருந்தார், கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார், கர்த்தர் யோசுவாவோடு கூட இருந்தார், அவருடைய காரியமெல்லாம் வாய்த்தது அப்படின்னு சொல்லி நம்ம கர்த்தருடைய வசனத்துல வாசிக்கிறோம் இல்லையா? கர்த்தர் நம்ம கூட இருப்பார் அப்படின்னா நம்முடைய காரியங்கள் எல்லாம் கண்டிப்பாக வாய்க்கும். கர்த்தர் நம்ம கூட இருக்கணும்னா நாம் அவர் விரும்புகிற காரியத்தை செய்யணும். அவருக்கு பயந்து அவரை சேவித்து அவருடைய கற்பனைக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியும் போதுதான் கர்த்தர் நம்ம கூட இருப்பார். அல்லாத நேரத்துல கர்த்தர் நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் நம்முடைய காரியங்கள் எதுவுமே நடக்காதது மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் சிந்திக்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே எந்த இடத்துல நான் தவறி இருக்கிறேன், கர்த்தாவே எந்த இடத்துல நீர் செய்வதை நான் செய்யாமல் இருக்கிறேன், நீங்கள் சொல்கிறத நான் செய்யாமல் இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தரிடத்துல இருந்து நம்மளை பரிசோதித்து பார்ப்போம்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம அதை சீர்படுத்தும் போது கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்வார். அதான் சகரியால ஒரு வசனம் சொல்லுது இல்லையா, என்னிடத்துக்கு திரும்புங்கள், நான் உங்களிடத்துக்கு திரும்புவேன் அப்படின்னு. இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என் பக்கமா திரும்பினீங்கன்னா நான் உங்க பக்கமா திரும்புவேன். இன்னைக்கு பாவங்களினாலும் அக்கிரமத்தினாலும் துணிகரங்களினாலும் ஜெபமில்லாத ஒரு வாழ்க்கையினாலும் சோர்வுகளினாலும் கர்த்தரை விட்டு இன்னொரு புறமா நம்ம திரும்பிக்கிட்டு இருப்போம்னா கர்த்தர் நமக்கு எந்த அற்புதமுமே செய்ய முடியாது. அவரிடமாய் திரும்பும் போதுதான் கர்த்தர் நம் பக்கமாய் திரும்புவார். அவர் நம்ம பக்கம் திரும்பிட்டா போதும், கர்த்தர் நம்ம பக்கம் திரும்பிட்டா போதும், எல்லாமே நமக்கு ரொம்ப அழகா நடக்கும். கர்த்தருடைய கவனமும் கர்த்தருடைய ஒரு கண்ணும் கர்த்தருடைய ஒரு கவனம் நம்ம மேலே பட்டு அப்படின்னா கண்டிப்பாக நாம் நினைக்கிற காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதான் அவர் சொல்றார், நீங்கள் என் பக்கம் திரும்புங்க, நான் உங்கள் பக்கம் திரும்புகிறேன் அப்படின்னு. இன்னைக்கு ஏதோதோ நமக்கு நடக்கணும், ஆனால் நம்ம மட்டும் ஆண்டவர் பக்கம் திரும்பவே மாட்டோம். நம்ம யார் பக்கமும் ஒரு மனுஷனை சார்ந்துக்கு இருப்போம், இல்லைன்னா யார்கிட்டயோ ஒரு உதவியை எதிர்பார்த்து கொண்டிருப்போம், அல்லது நமக்கு விரோதமாய் போராடுகிற சத்ரு கிட்ட நம்ம யுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்படிப்பட்ட சில காரியங்கள் இருக்கும்போது ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படிங்கிறதையே நம்ம சிந்திக்காம நம்முடைய சுயத்துல சில காரியங்களை நடப்பிப்போம். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ என் பக்கமாக திரும்பினேன்னா நான் உன் பக்கமாக திரும்பி உனக்கு தேவையானதை செய்வேன் அப்படின்னு. இப்போ ஒன்று சிந்தித்து பாருங்க, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பக்கம் திரும்பினா மட்டும் போதும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ அவர் நம்முடைய தகப்பன், அவர் நம்முடைய பக்கம் திரும்பிட்டார்னா நமக்கு விரோதமாக யாருமே எழும்ப முடியாது. அவர் நம்ம பக்கம் திரும்பிட்டார் அப்படின்னா நமக்கு குறைவுகள் அப்படிங்கிறது இருக்காது. அவர் நம்மளை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா நம்ம தான் எல்லாத்துலேயும் ஒரு சக்ஸஸான ஒரு லைஃப்பை நம்ம கண்டிப்பாக வாழ முடியும். அப்போ அவர் நம்ம பக்கம் திரும்புறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நாம் அவர் பக்கம் திரும்பணும், அவரை முழு இருதயத்தோட தேடணும். அவரை இடத்துல ஒரு அன்பு உள்ள, ஒரு வைராக்கியம் உள்ள, ஒரு பற்றுதலான ஒரு அன்பை வச்சிருந்தோம்னா அவர் நம்ம மேலே ஒரு கண்ணோக்கமாக இருப்பார் எப்போதும். அதான் வசனம் சொல்லுது இல்லையா, உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவோனாக அப்படின்னு. அவருடைய பிள்ளைகளை அவர் எப்போதுமே உள்ளம் கையில பொறித்து வைத்து ரொம்ப அழகாக நடத்துகிறாரு. நம்முடைய பெயர்களையெல்லாம் அவர் அவருடைய உள்ளம் கையில பொறிச்சு வச்சிருப்பாரு. அவர் எப்போதும் நம்ம மேல கண்ணோக்கமாக இருப்பார். நம்ம செய்ய வேண்டியது அவரிடமாய் திரும்பணும். அவரிடமாய் திரும்பும் போது கர்த்தர் கண்டிப்பாக அற்புதங்களை கண்டிப்பாக அவரால் என்ன செய்ய முடியும், கண்டிப்பாகவே செய்ய முடியும். திரும்புவதற்கு நமக்கு மனதில்லை அப்படின்னா கர்த்தரால் கண்டிப்பாக அற்புதமே செய்ய முடியாது. நம்ம மனுஷரை தான் நோக்கி பார்ப்போம், மனுஷருடைய காரியங்களை தான் செய்வோம், சுயசித்தத்தின்படி தான் செய்வோம் அப்படின்னா கர்த்தரால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யவே முடியாது. அன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவரே, நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை செய்வேன். அதான் அந்த வார்த்தை, வேற எதை ஆண்டவர் கேட்குறேன், எனக்கு ஒரு வேற ஒன்றுமே வேணாம். இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவை இருக்குது அப்படின்னா அதை மட்டும் கொடுத்துருங்க போதும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்பீங்களா, எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம், எனக்கு அது மட்டும் போதும். இப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போதும் கேட்பீங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஜெப விண்ணப்பம் இருக்குது அப்படின்னா எனக்கு அது மட்டும் போதும் ஏசப்பா, நான் வேறு எதுவுமே கேட்க மாட்டேன், இது மட்டும் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கும்போது நம்முடைய இருதயம் எவ்வளோ ஒரு பரிதவிப்போடையும் ஒரு இன்ட்ரெஸ்டோடையும் ஒரு ஆவலோடையும் ஆண்டவர்கிட்ட கேட்குமோ, அது போல தான் ஆண்டவர் நம்மக்கிட்ட கேட்குறாரு, எனக்கு நீ அதை மட்டும் செஞ்சிட போதும், வேற எதுவும் எனக்கு வேணாம், அதை மட்டும், வேற எதை நான் உன்கிட்ட கேட்குறேன். அந்த வார்த்தையினுடைய ஆழத்தை ஒன்று சிந்தித்து பார்ப்போம்னா கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். அவருக்கு பயந்து அவருடைய வழியில நடந்து அவரை சேவித்து அவரிடத்துல முழு ஆத்துமாவும் கொடுக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. முழு ஆத்துமா, முழு சிந்தை எல்லாமே எல்லாமே அவருக்கு தான். நம்முடைய ஆண்டவர் நம்மளை சிருஷ்டித்தது அவருக்காக நம்ம இருக்கணும் தான். மற்ற உலக காரியங்களெல்லாம் அதற்கு ரெண்டாவதாக தான் நம்ம பார்க்கணுமே தவிர கர்த்தருக்கு விட மேலாக நம்ம எதையுமே கொண்டு வந்து செய்யக்கூடாது. கர்த்தர் அதை நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியங்களை செய்வோம்னா, கர்த்தர் பக்கமாய் நம்ம திரும்புவோம்னா நம்முடைய வாழ்க்கை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாய் கண்டிப்பாக மாறும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.